ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறதுடைய அணிலுடைய பேர் தான் வந்து பப்பு. இது வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அதை தான் ஒரு ரெண்டு நாளாக உங்கள்கிட்ட இந்த வீடியோ போட்டு அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். என் பையனுக்கு அதை வீட்டில் வளர்க்கணுன்னு ஆசை. ஆனால் நம்ம ஒரு மே அணி எடுத்துகிட்டு வந்து அதை வளர்க்குறதெல்லாம் வந்து தப்புன்றதுனால அதை வெளியிலே விட்டுருக்கோம். அது வெளியிலேருந்து ஜன்னல் பக்கம் வந்து டெய்லி அது சாப்பிடும். அதுக்கு தண்ணி வச்சுருக்கோம், தண்ணி குடிக்கும். ரொம்ப அதை பார்க்கும்போதே நம்ம மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் வீட்டுக்கிட்ட நிறையா மிருகங்கள் எல்லாம் இருக்கும், பறவைகள் எல்லாம். அதுக்கும் நம்ம மத்தியானத்தில் தண்ணி வச்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு மனுஷாலாலே இருக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இது இது கூட ஒரு மூணு அணில் இருக்குது, அதுவும் வரும். ஒன்று சாப்பிடும் போது இன்னொன்று வராது, மாற்றி மாற்றி வந்து சாப்பிட்டுட்டு போகும். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது நாலும் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி போகும் வரும். எங்களுக்கு ரொம்ப அது சந்தோஷமாக அது எங்கள் கூடயே இருக்கும். பப்புன்னு கூப்பிட்டோன்னா கடகடன்னு ஓடி வந்துடும். அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஒரு மன திருப்தி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க அனிமல்ஸ்க்கு தண்ணி வைங்க, செய்யுங்க. காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸ்டார்டிங் பண்ணுறோம், அதை தப்பாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க.